ஓம் நமச்சிவாயம். திருவண்ணாமலை கிரிவலம் செல்றதுக்கு செருப்பு அணியலாமா அணியக்கூடாதா? அணிஞ்சு செஞ்சால் சிவனுடைய அருள் கிடைக்குமா கிடைக்காதா? இல்லை செருப்பு போட்டு நடந்து போனால் ஆனால் பாதிப்பாகுமா அப்படிங்கிற நிறையா பேருக்கு ஒரு மனத்தில் ஒரு குழப்பமானது நிலவிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு தெய்வத்துக்காக போகிறோம், அங்கே நான் கிரிவலம் ஒரு ஒரு விரதம், ஒரு என்ன சொல் கடவுளுக்காக ஒரு நேர்த்தி கடன் மாதிரி அது ஒரு விரதம் இருக்கும் முறை தான். அங்கே பிரதர்சனம், அழகு போட்டுதல், பாத யாத்திரை, அது மாதிரி கிரைய கிரிவலம் அப்படிங்கிறது ஒரு விரதம் கடைப்பிடிக்கிற முறை தான். அப்படி இருக்கும்போது நம்ம செருப்பணிஞ்சு சென்றால் அது சிவனுக்கு உகந்ததா? அது தேவையில்லாமல் நம்மளாம் வந்து ஒரு ஒரு பாவச்செயலுக்கு ஆளாகணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா அந்த கிரிவலத்தை திருவண்ணாமலை சுற்றி கால் வைக்கிற பக்கமெல்லாம் லிங்கமானது பிரதிஷ்டை ப பண்ணப்பட்டிருக்கு. பூமிக்குள்ளேயே எல்லா இடங்களிலும் லிங்கமானது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த லிங்கத்து மேலே பாதையில் கிரிவலம் நமக்கு மேலே வந்து ரோடு மாதிரி தெரிஞ்சாலும் கூட உள்ள லிங்கம் இருக்கிறதுனால நம்ம கால் வந்து லிங்கத்து மேலே பட்டு போகிறதுனால அது பாவத்தில் சேரும் ப அப்படிங்கிற மாதிரி பாவமாகுமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் இருக்கும். இதில் ஒன்று உண்மை என்ன தெரிஞ்சுக்கணும்னா, செருப்பு அணியலாமா வேண்டாமா அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல கிரிவலம் அப்படிங்கிறது எதுக்கு செல்லணும் அப்படின்னா, இப்போ சிவபெருமான் வந்து நீங்கள் இந்த விரதம் இருங்க, இந்த ஒரு அங்கப்பிரதட்சணம் செய்யுங்க, அல்லது பாத யாத்திரையாக வாங்க, அல்லது நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடாம இருங்க, அது கிரிவலம் வாங்க, அமாவாசையில் வாங்க, பௌர்ணமியில் வாங்க, இந்த மாதிரி எந்த ஒரு மக்களை வந்து அவங்கள வந்து உடலை வருத்தி செய்யக்கூடிய எந்த செயலையும், அல்லது மௌனம் விரதமாக இருங்க, எந்த மாதிரி இருந்தாலும் உடலை வருத்தி செய்யக்கூடிய எந்த செயலையுமே வந்து சிவபெருமான் சொல்கிறது கிடையாது. ஆனால் அதையே மீறி மக்கள் வந்து ஒரு முழு அன்பாக அர்ப்பணிப்பாக இறைவன் மேலே மிகுந்த பயபக்தியில் ஒன்று செய்யும்போது அதை மனசார ஏற்றுக்கிறார். விரும்புறதில்லை, ஆனால் அது மீறி அவங்க கட்டுப்பாட்டு அவங்க அன்பால் செய்யும்போது ஏற்றுக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த கிரிவலம் அப்படிங்கிறது நம்ம பதினாலு கிலோமீட்டர் நடக்கணும். அப்படி நடக்கும்போது அந்த காலத்தில் இருந்த ஒரு உணவு முறையோ உடலுடைய அமைப்போ உடலுடைய திடமோ இந்த காலத்தில் யாருக்கும் கிடையாது. ஒன்று. அப்படி இருக்கும்போது பதினாலு கிலோமீட்டர் அப்போ வந்து காலே செருப்பே இல்லாமல் காலம் இல்லாமல் நடப்பாங்க. ஒரு பத்து கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர்லாம் நடந்து போயிருக்காங்க, நூறு கிலோமீட்டர் எத்தனை பேர் நடந்திருக்காங்க. நடந்து வாழ்க்கை அப்படி தான் வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்துகளில் வாகனங்கள் கிடையாததுனால அப்படி வாழ்ந்திருக்காங்க. ஆனால் உடல் ஆரோக்கியமாக அதுக்கு தகுந்த உணவும் பொருளில் உணவு முறையெல்லாம் நல்லா இருந்தது. இப்போத்துல வந்து மனிதருடைய வாழ்க்கை மாதிரி சொல் சுத்தமாக மாறு மாறிடுச்சு. எல்லாருமே வந்து மருந்து அப்படிங்கிறதுனால எல்லா விவசாயத்துலேயும் மருந்தானது மருந்து இல்லாமல் உணவே இல்லை. இப்போ உணவே வந்து மருந்துங்க போல் மருந்து தான் உணவாக இருக்கிற மாதிரி முறை வந்ததுனால நம்ம அந்த அளவுக்கு யாருடைய உடலும் வந்து அது தாங்கிறதில்ல. அதனால் வெறும் பாதத்தை வச்சு நடந்து போகும்போது அவங்களுடைய கால் வந்து அந்த அளவுக்கு நடந்து போகிறதுக்கு ஒத்துக்காது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே பாதைங்களும் வந்து அந்த காலத்து போல் இப்போ பாதைகளும் வந்து இயற்கையாகவே ரோடு சரியில்லை அப்படின்னாலும் அப்புறம் மனிதர்களுடைய தவறாக அந்த கண்ணாடிகள், கல்லுகள், கண்டது என்னென்னமோ கிடக்குமோ அந்த காலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அனைத்துமே வந்து அங்கே இருக்கிறதுனால மனிதன் வந்து அந்த பாதுகாப்பு இல்லாமல் போகிறது வந்து செருப்பு அணியாமல் போனால் அது அவ்வளோ ச சரியாக இருக்காது. அது ஒரு பெரிய பிரச்சனை. நம்ம ஒரு கோயிலுக்கு போய் நம்ம செருப்பு அணியாமல் போய் அந்த இடத்துல ஒரு ஒரு கண்ணாடியோ ஒரு கல்லோ ஏதோ முள் ஏதோ ஒன்று குத்தி ஆணியாக குத்திருச்சுன்னா அது வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துடும் நமக்கு. ஒரு அது ஒரு பெரிய மன வருத்தங்களாயிரும். அப்படி இருக்கும்போது செருப்பு அணிஞ்சுக்கலாமா அப்படின்னா, இப்போ செருப்பு வந்து ஏற்கனவே அன்றாட பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க. அந்த செருப்பு அணிஞ்சிட்டு போகலாம் அப்படின்னு போகும்போது மனசுக்குள்ளே அது ஒரு ஒரு உறுத்தலாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு செருப்பு அணிஞ்சிட்டு போகிறோம், அந்த செருப்பு எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம அங்கே இங்கே பயன்படுத்தியிருப்போம். இதை அணிஞ்சிட்டு போகலாமா, நம்மளால் நடக்க முடியல, இந்த செருப்பு அணியலாமா, அணிஞ்சிட்டு போனால் அது குற்ற குற்றமாயிருமா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு நெடு நெருடல் இருக்கும். ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருக்கிற செருப்பு அணிஞ்சால் நெருடல் நெருடல் இருக்கும். அதுபோல் இப்போ உங்களால் வந்து செருப்பு இல்லாமல் என்னால் நடக்க முடியும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கால் நல்லா இருக்குது, அல்லது ஏதோ ஒரு வகையில் உங்களால் மனதைரியத்தில் என்னால் முடியும் அப்படின்னா செருப்பு அணிஞ்சிட்டு அணியாமல் போகலாம், தவறே கிடையாது. செருப்பு இல்லாமல் என்னால் போக முடியும்னா போங்க. யாரும் வந்து செருப்பு அணிஞ்சிட்டு போக சொல்லி கட்டாயம் கிடையாது. ஆனால் முடியல, என்னால் வந்து கிரிவலம் வரணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என்னால் கால் வந்து கால் வைக்க முடியல, காலெல்லாம் புண் மாதிரி இருக்குது, செருப்பு போட்டால் தான் நல்லா இருக்குது, சிவனை உணரணும், சிவனுக்காக நான் பாதயாத்திரை போய் ஆகணும், என்னால் ஆனால் நடக்க முடியல அப்படின்னு கண்ணீர் சிந்த அந்த சிவனுக்காக நினைக்கிறவங்களுக்கு சிவனை உணரணும், சிவனை அடையணும், ஞானம் அடையணும், சிவனுக்கிட்ட முத்தி கிடைக்கணும்னு நினச்சி சிவன் கோயிலுக்கு வர்றவங்க கிரிவலம் போயே ஆகணும், ஆனால் என்னால் ஒரு எட்டு கூட வைக்க முடியலையே அப்படின்னு அழுகிறவங்களுக்கு சிவபெருமான் வந்து செருப்பு அணிஞ்சாலும் தடை கிடையாது. அது ஒன்றும் சொல்கிறதில்ல. நீங்கள் பழைய செருப்பே ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருந்த செருப்பே அணியலாம். ஆனால் அதில் என்னதுன்னா உங்கள் மனசில் வந்து இடம் இடம் வந்து மனசுக்குள்ளே உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் முழுசாக வந்து இந்த செருப்பு மேலே தான் உங்களுக்கு கண்ணோட்டம் போயுமே தவிர சிவபெருமான் மேலே இருக்காது. ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருந்த செருப்பு நம்ம எங்கெங்கே போயிருப்போம், என்னென்ன மிதிச்சிருப்போம், என்னென்ன ஆச்சோ அப்படிங்கிற அந்த மன உறுத்தலானது இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பதினாறு கிலோமீட்டர் சுற்றி வரும் வரைக்கும் உங்கள் மனசு வந்து உங்கள்கிட்ட இருக்காது. செருப்பு கிட்ட தான் போகும், சிவன் கிட்ட போகாது. அதனால வந்து அந்த பழைய செருப்புகள் பயன்படுத்துறதை விட்டுட்டு புதுசாக வேணால் அந்த இடத்துல உங்களால் நடக்க முடியல, என்னால் செருப்பு இல்லாமல் நடக்க முடியல, நான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சிவனுக்காக நினைக்கிறவங்க அந்த இடத்துல ஏதோ ஒரு புது செருப்பு வாங்கி அணிஞ்சிட்டு கண்டிப்பாக அது கிரிவலம் வரலாம். அதனால எந்த தவறும் கிடையாது. இப்போ பாதி தூரம் நடந்துட்டோம், பாதி தூரம் செருப்பு இல்லாமே நடந்துட்டோம், அதுக்கப்புறம் என்னால் நடக்க முடியல அப்படின்னு நினச்சாலும் பாதியில் ஒரு புது செருப்பு வாங்கிட்டு போகலாம். என்னால் செருப்பு இல்லாமல் நடக்க முடியும் அப்படின்னாலும் நடந்துட்டு போகலாம். ஆனால் செருப்பு அணியலாமா அணிய வேண்டாமானா செருப்பு அணியாமல் போகிறது சிறப்பு மிகவும். ஏன்னா நம்முடைய பாதமானது நேரடியாக இந்த பஞ்சபூதங்களில் ஒன்று தான் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி அப்படிங்கிறதுல சிவபெருமானுடைய அந்த கட்டுப்பாட்டில் இருக்கிற பூமி பூமி தாயை வந்து நம்ம காலில் எரியாமல் நம்ம அந்த வழிபாட்டுக்காக போகும்போது சொல்கிறோம். அப்போ மற்ற நாளில் செருப்பு அணிஞ்சிட்டு தானே போகிறோம். நம்ம அந்த கடவுளுக்காக வழிபாட்டு முறையில் நம்ம அதை பின்பற்றி போகும்போது செருப்பு அணியாமல் செல்றதை மிக மிக உகந்தது. வேறு வழியே இல்லை, என்னால் போக முடியலன்னா செருப்பு அணிஞ்சிக்கங்க. அந்த செருப்பு வந்து புதுசாக அந்த இடத்துல ஒரு செருப்பு வாங்கி அணிஞ்சிட்டு போங்க. அதுதான் மிகுந்த பலனை கொடுக்குமே தவிர நீங்கள் பழைய செருப்பு அதெல்லாம் போட்டீங்க, சிவா இந்த செருப்புலாம் போடலாம், அதை சொன்னது போல். ஆனால் அந்த மன உளைத்த மன உளைச்சலானது இருந்துக்கிட்டே இருக்கும், மனசில் உறுத்தல் இருக்கும். இது ஏதோ ஒரு பிரச்சனை கூட உங்களுக்கு அந்த செருப்பு அணிஞ்சிட்டு போனதை குற்றமாக நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவீங்க. வந்துட்டு கூட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு விஷயம் நடக்கும், ஏதோ ஒரு தவறு நடக்கும், நம்ம செருப்பு அணிஞ்சிட்டு போனதால நடந்திருக்குமோ அப்படின்னு. அதே மாதிரி கிரிவலம் சுற்றிட்டு வரும்போது கூட ஏதோ ஒரு நடக்கும். அதே ஒன்றும் சொல்ல போனால் அந்த திருவண்ணாமலையில் ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு தடவை போயிட்டா அடுத்த தடவை அவர் கூடவே அந்த கோயிலுக்கு வர வைக்கக்கூடிய ஒரு சிறப்பு. இன்னொன்று வந்து கிரிவலம் போகும்போது முழுசாக சிவனுக்காக உணரணும், சிவனை அடையணும், சிவனை ஞானம் அடையணும், முக்தி பெறணும்னு அந்த உண்மையான இறைநிலையில் போகிறவங்களுக்கு வந்து அந்த கிரிவல பாதையில் போகும்போதே அவர் வந்து உங்கள்கிட்ட உங்கள் கூடவே இயங்குவார், உங்களை வழி நடத்துவார். அது உங்களுக்கு தெரியும். தெரியும்னா நிறைய சோதனைகள் கூட கொடுப்பார். அந்த உண்மையான இதில் போகிறவங்களுக்கு சொல்ல வரேன். அந்த சோதனைகள் வரும்போது அது வந்து அவர் வந்து உங்கள் கூடவே பயணிக்கிறதா அர்த்தம். அவர் கொடுக்குற சோதனைகள் வந்து கூட இருந்தே பயணிக்கும் போது இலகுவாக தான் இருக்கும், சாதாரணமாக முடியும். ஆனால் இந்த செருப்பு அணிஞ்சிட்டு போகும்போது அவர் கொடுக்குற சோதனைகள் வந்து ஏதோ ஒரு சோதனை, பதினாலு கிலோமீட்டர் ஒன்று ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகுனா, இந்த செருப்பு போட்டதுனால தான் நமக்கு சாமி குத்தம், சாமி தண்டிக்கிறாரு, சாமி இது ஒன்றும் இல்லை. செருப்பு போட்ட வரைக்கும் திடீர்னு கீழே விழுந்துறீங்க, சின்ன காயமாயிருது, ஏதோ ஒன்று சாதாரணமாக. அப்படிங்கும்போது கூட செருப்பு போட்டதுனால தான் அப்படிங்கிற ஒரு மனதில் வந்து அந்த சரியான அந்த புரிதல் இல்லாமல் அந்த இது வந்துடும். அதனால் செருப்பு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த தகுந்த பாதை வசதி சரியாக இல்லாதனால, வெறும் பாதத்தில் நடக்கக்கூடிய வசதி இல்லாதனால செருப்பு அணிஞ்சிக்கங்க. புது செருப்பு அங்கே வாங்கி அணிஞ்சிட்டு சுற்றி வந்துட்டு செருப்பை கழட்டி போட்டு போயிருங்க. பழைய செருப்பை பயன்படுத்தாதீங்க. அதான் பழைய செருப்பு பயன்படுத்தினா அந்த நான் ஏற்கனவே சொன்னது போல் மன உறுத்தலானது இருக்கும், அவ்வளோதான். அதே மாதிரி செருப்பு போட்டு போங்க. செருப்பு போடுறவங்க வந்து புதுசாக செருப்பு போடுறீங்க அப்படின்னா முழுசாக அந்த செருப்பு போட்டு போயிட்டு பதினாலு கிலோமீட்டர் செருப்பு போட்டே வந்தாலும் ஒரு மனசில் ஒரு திருப்திங்கிறது இருக்காது. என்னதான் புது செருப்பு வாங்கிட்டு போனாலும் அந்த ஒரு உணர்வுங்கிறது இருக்காது. அந்த பதினாலு கிலோமீட்டர் வந்து நம்ம செருப்புலாம் அணிஞ்சுமே அப்படி குற்றம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் கிரிவலம் சுற்றி வரும்போது எட்டு லிங்கம் சுற்றி இருக்கிற பக்கம் அங்கங்கே போகும்போது அந்த லிங்கத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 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 பத்து அடியோ உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு செருப்பை கையில் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போங்க. முடியலன்னா மறு செருப்பு போட்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் பதினாலு கிலோமீட்டர் வந்து உங்களால் எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ அங்கே செருப்பு கழட்டி கழட்டி செருப்பு போட்டு கையில் வச்சுக்கோங்க, மறுபடி போட்டுக்கோங்க. இப்படி கடந்து வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த ஒரு மன ஒரு தடங்களும் இருக்காது, மன உறுத்தலும் இருக்காது. சிவன் உங்கள் கூட பயணி பயணிக்கிறது நீங்கள் உணர முடியும், ஞானம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அதனால் செருப்பு அணியலாம், தவறு கிடையாது. உங்களால் செருப்பு அணியாமல் நடக்க முடியும்னா நடக்கலாம், அது ஒன்றும் கிடையாது. கடவுள் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் திரும்பவும் சொல்கிறேன், சிவன் வந்து எந்த ஒரு உடலை வருத்தி வருத்தி செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் வந்து அவர் விரும்புறதில்லை. அதையும் மீறி கடவுள் பக்தர்களுடைய உண்மையான அர்ப்பணிப்புக்கு அன்புக்கு கட்டுப்பட்டு அவர் முழுமையாக ஏற்றுக்கிறார். அதுதான் இதோட முடிவு. நான் வந்து ஓகே, என்னுடைய இதை பதில் என்னுடைய பற்றி சொல்லிக்கிறேன். நான் வந்து பழனி, திண்டுக்கல் மாவட்டம் பழனி நெய்க்காரப்பட்டி கேவேலூர் அருகிலுள்ள சுயம்பு ஸ்ரீ தியானேஸ்வரர் சிவன் திருக்கோயிலேருந்து பேசுகிறேன். இந்த கோயில் வந்து சுயம்பா சிவன் வந்து கருவறையில் இருக்கார், உருவனைகள் இருக்காது, தவணையில் இல்லை. அதுபோல் இங்கே வந்து மூன்று மகா சிவராத்திரியை வந்து என்னை தனியாளாக நின்று நடத்தி கொடுத்து கூட அருள் புரிஞ்சு இப்போ நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைக்கிறதுக்கான வேலை நடைபெற்று வந்துட்டு இருக்குது. நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைக்கப்பட உள்ளது. கூட இருந்து அருள் புரிகிறார். அதுபோல் இங்கே வந்து சுயம்பா வந்து அரசும் வேம்பும் வந்து இருக்கிறது. அதனால் வந்து சுயம்பா உள்ளதனால மிகுந்த ஒரு சக்தி வாய்ந்த தலம். அதுபோல் நாற்பத்தெட்டு சிவலிங்கம் வந்து மக்களால் விரும்பப்பட்டு யார் விருப்பம் உள்ளதோ அவங்களால வந்து வழங்கப்பட உள்ளது. அதனால் நீங்கள் உங்கள் சிவலிங்கம் குடும்ப சார்பில் ஒன்று வழங்கினா விரும்பினா தொடர்பு கொள்ளுங்கள், நம்பர் பதிவிடுறேன். அதுபோல் அந்த கோயிலுக்கு வந்து இந்த நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைக்க வேலை நடைபெற்றிருக்கனால சிமெண்ட்டு, மணல், கம்பி போன்ற பொருள் தேவைப்படுறனால விருப்பமுள்ளவங்க தொடர்பு கொண்டு பொருளாக வழங்குங்க, அல்லது பணமாக நன்கொடை பண்ணுறனால பண்ணுங்கள். அது உங்களுடைய விருப்பம் எப்படி அப்படி தொடர்பு கொள்ளுங்கள். நம்பர் பதிவிடுறேன். ஓம் நம சிவாய. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.